ஓம் சாய்ராம். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம யாத்ரால வந்து கலந்துக்கிட்ட ஒரு சாய் பக்தருக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்க ஷிரடிக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி விபத்து ஏற்பட்டு அந்த காயங்களோட தான் அவங்க ஷிரடி சாய்பாபா வந்து தரிசனம் பண்ண வந்தாங்க. ஷிரடியிலேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வித காயமே இல்லாமல் பாபா அவ்வளோ அழகாக க்யூர் பண்ணி அவங்கள அமுச்சு வச்சாங்க. அந்த அற்புதத்தை அந்த சாய்ராமே நம்ம சேனலில் சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாய்ராம் வந்து பேசும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவங்களால கண்டினியூவாக பேச முடியாது. வாய் வந்து லைட்டாக அவங்க திக்குவாங்க. ரெண்டு நிமிஷம் பேசும்போது அப்படியே அமைதியாக இருந்துட்டு திருப்பி ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. திருப்பி ரெண்டு நிமிஷம் அப்படியே அமைதியாக கண்ணை மூடிட்டு திருப்பி இப்படி தான் அந்த சாய்ராம் வந்து பேசுவாங்க. நாங்கள் ஷிரடியில் யாத்திராலே பார்த்தோம். ஆனால் நம்ம சேனலில் வந்து அவங்க நேற்று வீடியோ போடும்போது பதினோரு நிமிஷம் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நிமிஷம் கூட அவங்க திக்கவே இல்லை. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கண்டினியூவாக தான் அந்த வீடியோ இருக்கும். எடிட்டிங்கே இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அழகாக ஃபுல்லாக அந்த வீடியோ பதினோரு நிமிஷம் வீடியோ அவங்க பாபா பற்றி பேசியிருக்காங்க. ஒரு செகண்ட் கூட அவங்க திக்கலை சாய்ராம். மிகப்பெரிய அற்புதம். இன்னைக்கு தான் அந்த சாய்ராம் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சாய்ராம் வீடியோ பார்க்கும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னால் இவ்வளோ நேரம் திக்காம பேசுனது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. பாபா எனக்கு அப்படி ஒரு அற்புதம் புரிஞ்சிருக்காரு. அந்த இடத்துல நான் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு செகண்ட் கூட திக்கல சாய்ராம், பாபாவோட அற்புதத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. எனக்கு அப்புறம் தான் அந்த விஷயமே எனக்கு ஞாபகம் வந்தது. ஆமா இல்லை, இவங்க இப்படி பேசினாங்கல்ல அப்படின்றது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் சாய்பாபா. சாய்பாபா மேல நம்ம முழு நம்பிக்கை பக்தி வச்சிருந்தோம்னா எப்படியாப்பட்ட நோயும் எப்படியாப்பட்ட வியாதியும் எப்படியாப்பட்ட கஷ்டமும் நமக்கு சரியாயிரும் அப்படின்றதுக்கு பாபா நிறைய நிறைய ஆதாரங்கள் கொடுத்துட்டே வராங்க சாய்ராம். பாபாவை நம்புங்க, பாபா நிச்சயமா நல்லதே செய்வாங்க. ஓம் சாய்ராம்.